வணக்கம் நண்பர்களே, நீங்கள்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கதை, ஒரு 12வது படிக்கிற பையன், அவன் தன் வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகளால், தோல்விகளால் தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அது எவ்வளோ ஒரு தவறான முடிவு, அதனால் அவனுக்கு என்னென்ன நடக்குது, அவனை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அது என்ன பாதிப்பு வருது, அதனால் அவன் அவன் வாழ்க்கையில் என்னென்னலாம் இழந்திருக்கிறான் அப்படின்றத ஒரு சின்ன கற்பனை கதை மூலியமாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதை கேட்க போகலாம். பாபு 12வது படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு இன்னும் ஒரு 4 மாதத்தில் பரீட்சை இருக்குது, 12வது பரீட்சை. அவனுக்கு படம் வரைகிறதுனா ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மா வந்து சின்ன வயசுலேருந்தே அவனை வந்து படம் வரைகிறதுக்கு வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. நல்ல பெயிண்டர் அவன். அப்போ இன்னும் 4 மாதம்தான் பரீட்சை இருக்குது, அதுக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்குது, கொஞ்சம் சுமாராக தான் படிப்பான். அப்போ அங்கே அவங்க ஊரில் ஒரு பெயிண்டிங் காம்படிஷன் நடக்குது, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறான். அவங்க அப்பாவுக்கு வந்து படிப்புன்னா ரொம்ப முக்கியம், மற்றதெல்லாம் வந்து அதுக்கப்புறம்தான் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள். அவங்க அம்மா சின்ன வயசுலேருந்து அவனை வந்து அவன் பெயிண்டிங்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த காம்படிஷன் நடக்குது. அவங்க அப்பா வந்து எவ்வளோ சொல்கிறாரு, இந்த காம்படிஷனில் கலந்துக்காத, உனக்கு படிக்கிறதுக்கு நிறையா இருக்குது, நீ சுமாராக தான் படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா வந்து இல்லை இல்லை, இதில் போய் ஒரு நாள் காம்படிஷனில் கலந்துக்கிறதால அவன் எதையும் இழந்துட மாட்டான், இது ரொம்ப நல்ல காம்படிஷன், ஸ்டேட்டே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, அதனால் வந்து அவன் கலந்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்க எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி அவனை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த காம்படிஷனில் பல ஊர்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அதில் பாபுவுக்கு 3rd price கிடைக்கிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறான். அன்றைக்கி ஃபங்க்ஷன் நடக்குது சாயந்தர நேரம். அவங்க அப்பாவுக்கு துளி கூட விருப்பம் இல்லை, அதனால் அவர் வரலை. ஆனால் அவர் ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டார், என்னால் வர முடியாது, எனக்கு வேலை இருக்குது ஆஃபீஸ்லன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அவங்க அம்மா மட்டும் போயிருந்தாங்க. எல்லாரும் ரொம்ப பாராட்டினாங்க பாபுவை. பாபுவோட படம் வந்து அவ்வளவு அழகாக ஒரு மீனிங்ஃபுல்லான படம். வறுமைன்றது வந்து எவ்வளோ கொடுமையானது, அதுவும் சின்ன வயசில் வறுமைன்றது எவ்வளோ கொடுமையானது அவனோட படம் மூலியமாக ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பான். அது அங்கே இருந்தவங்க எல்லாருமே பாராட்டினாங்க. பாபுவுக்கு வந்து தான் 3rd place வந்துட்டோன்ற வருத்தம் இல்லை, ஆனால் அந்த படத்துக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
அவங்க அம்மா வந்து அவனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வீட்டுக்கு அந்த படம் எடுத்துகிட்டு வந்தான். அவங்க அப்பா பார்த்தாரு. அவனை பார்த்துட்டு, அப்பா எனக்கு தேர்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்குப்பா அப்படின்னு சந்தோஷமாக பாபு சொல்ல, அதெல்லாம் சரி, எப்போ 12வதுக்கு படிக்க போகிற? நானும் ஒவ்வொரு நாளும் பார்க்குறேன், காலையில் ஏந்திரிக்கிற, போகிற, படம் வரைகிற, இது பண்ணுறேன்னு. ஒரு படிக்கிற மாதிரியே எனக்கு தெரியலையே. உன் ரூமில் வந்து மற்ற பசங்களாம் பாரு, பக்கத்தில் பாரு, பக்கத்து வீட்டில் பாரு, அந்த பசங்களாம் எப்படி படிக்கிறாங்க பார்த்தியா? உனக்கு வந்து ஒரு பயமே இல்லையா 12வதுன்னு நினச்சி? உங்கள் அம்மாவும் உன் கூட சேர்ந்து ஆடுறாங்க அப்படின்னு அவர் கோவமாக பேசினார். அந்த பெயிண்டிங்கை கூட அவர் வாங்கி பார்க்கல. பாபு உள்ளே போனால், பாபுக்கு இது புதுசு கிடையாது. அவர் 10வது வரைக்கும் வந்து அவங்க அப்பாவுக்கு இவன் பெயிண்டிங் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு வந்து இவன் வாழ்க்கையில் என்ன ஆக போகிறான்ற அந்த பயம்தான் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் பாபுவை துளி கூட அவர் என்கரேஜ் பண்ணல. அதுக்கப்புறம் அந்த பெயிண்டிங்க்கு ரூமுக்கு போகிறான். அவன் ரூமை சுற்றி பார்த்தா எங்கே பார்த்தாலும் அவன் சின்ன வயசுலேருந்து வரைஞ்ச படங்கள், எவ்வளோ படங்கள், அவனுடைய வால்ஸ் ஃபுல்லாக வந்து அவன் வரைஞ்ச படங்கள் தான் இருக்கும். அதை எடுத்து அதெல்லாம் இந்த படத்தையும் எடுத்து வந்து அதை மாட்டுறான். மாட்டிட்டு உட்காந்துருக்கிறான். அங்கேருந்து அவங்க அம்மா வராங்க. வந்துட்டு ஒரு டீ கொடுத்துட்டு, டேய் நீ போய் உட்காந்து படிக்க ஆரம்பி, மணி ஆகுது பாரு அப்படின்னோடனே, ஏம்மா அப்பா இப்படி இருக்கிறாரு அப்படின்னு அவங்க அம்மாவை பார்த்து கேட்குறான். அவங்க அம்மா வந்து, என்னடா இது புதுசாக கேட்குற, அவர் நீ நல்லா படிக்கணும்னு நினைக்கிறாரு, அவர் என்ன சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, நீ நல்லா படி, நீ 12வதுல எப்படியாவது நல்லா படித்து மார்க் வாங்கிட்டேன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. பாபுவுக்கு வந்து அவனோட ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டில் வந்து தினேஷ்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் அவனுடைய ஸ்கூலில், பாபுவோட ஸ்கூலில் தான் படிக்கிறான். அவனும் கொஞ்சம் சுமாராக தான் படிப்பான். ஆனால் அவன் எந்த நேரமும் படிப்பு படிப்பு படிப்புன்னே இருப்பான். அவனுக்கு வந்து அது 12th வரப்போகுது, படிக்கணும், நல்லா படிக்கணுன்ற அந்த ஒரு எண்ணம் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் பாபுவோட அப்பாவும் தினேஷோட அப்பாவும் அவங்க காலையில் வாக்கிங் ஒன்றா போவாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம். அவங்க போயிட்டுருக்கப்பெல்லாம் தினேஷ் அவங்க அப்பா வந்து, எப்படி படிக்கிறான் பாபு, நல்லா படிக்கிறானா அப்படின்னு. இல்லைங்க, எங்கெங்க இவன் எந்த நேரமும் படம் படம்னு உட்காந்துருக்கிறான், பெயிண்டிங் பெயிண்டிங் வரையணும் பெயிண்டிங் வரையணும்னு உட்காந்துருக்கிறான். அவங்க அம்மாவும் கூட சேர்ந்து ஆடுறாங்க, படிக்கிற மாதிரியே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். உங்கள் பையன் எப்படிங்கன்னு சொல்ல, தினேஷ் அப்படி இல்லைங்க, தினேஷ் அவன் பல டியூஷன் போகிறான், அவனுக்கு வந்து நேரமே இல்லை, எந்த நேரமும் படிச்சுக்கிட்டே இருக்கிறான், அவன் ரூமில் ரொம்ப பிஸியாக இருக்கிறான். எனக்கு பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறான், எப்படியாவது இந்த ரெண்டு பசங்களும் நல்லா மார்க் வாங்கி நல்லா படித்து ஆகிட்டாங்கன்னா சந்தோஷம் அப்படின்ற. 12வது பரீட்சை ரிசல்ட்டு எழுதி 12வது படித்து எழுதிட்டு வெக்கேஷனில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறான். அந்த வெக்கேஷன் அந்த 12வது முடித்த உடனே சந்தோஷமாக இருக்கிறான். பாபு அவங்க அப்பாவுக்கு வந்து இவன் என்ன தான் மார்க் வாங்குவானோ, எப்படி இருக்குமோ, அவன் லைஃப் எப்படி இருக்குமோன்னு ஒரு கவலை. அவங்க அம்மாவுக்கும் அதே தான்.
பாபுக்கு என்னமோ வந்து நான் நல்லா பண்ணிட்டோம் எக்ஸாம், சந்தோஷமாக அவனுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது, கண்டிப்பாக நல்ல மார்க் வாங்கிடுவோம், பாஸ் ஆகிடுவோன்ற நம்பிக்கை இருக்குது. இப்படியே போயிட்டுருக்கிற நேரத்தில் அந்த ரிசல்ட் வர நாள் வருது. ரிசல்ட் வர நாள் அன்னைக்கு ஒரு பேரிடர் காத்திருக்கு நம்ம பாபுவுக்கு. பாபு வந்து ஒரே ஒரு பரீட்சையில், அதாவது மேக்ஸில் மட்டும் வந்து அவன் ஃபெயில் ஆகிட்டான். அவன் அந்த ரிசல்ட்டை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப, பேப்பரில் ரிசல்ட் பார்த்த உடனே ஃபெயில் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனுக்கு ரொம்ப பயந்துட்டான். வீட்டுக்கு வந்தால் அப்பா அடிப்பாங்க, அம்மா அடிப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு பயந்துக்கிட்டே இருந்தான். அப்போ ரோட்டில் நடந்து வர்றதுக்கப்ப தினேஷ் வந்தான். வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து அவன்கிட்ட ஸ்வீட் கொடுத்துட்டே, நான் பாஸ் ஆகிட்டேன்டா, ஏய் எனக்கு வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 80% மேலே வந்துடுச்சுடா, எனக்கு என்ன எப்படி சொல்கிறதுனே தெரியல, நீ எப்படிடா என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்க, இவன் வந்து பாபு வந்து தலையை குனிஞ்சு நின்னு, என்னடா ஆச்சுன்னு, ஏ எல்லாத்துலேயுமே வந்து 70க்கு மேலே வாங்கிட்டேன்டா, ஆனால் இந்த மேக்ஸில் மட்டும் ஃபெயில் ஆகிட்டேன்டா அப்படின்னு. என்னடா சொல்கிற, ஃபெயிலா? ஐயோ உங்கள் அப்பா நினச்சா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா. எனக்கும் அதான்டா பயமாக இருக்குது, நீ கொஞ்சம் வீட்டுக்கு வரியா அப்படின்னு. இல்லை இல்லை நீ வராத, நீ வராத, நீ வந்தானா உன்னை பார்த்து என்னை திட்டுவாங்க ரொம்ப, நானே போகிறேன் முதல்ல அப்படின்ட்டு நேராக வீட்டுக்கு போகிறான். போனால் அங்கே பாபு அவங்க அப்பா வந்து முன்னாடியே தெரிஞ்சிடுச்சு. அவ்வளோ கோவமாக அவ்வளோ கையில் பெல்ட்டெல்லாம் வெடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு. உள்ளே வாங்க, உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு மிரட்டலாக வந்து பேசுகிறாரு. பாபு அவங்க அம்மா, இல்லைங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவன் பாருங்கள் அவன் ரொம்ப இதாக இருக்கிறான், அவன் ஏற்கனவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உன்னால தான் எல்லாம் பெயிண்டிங் பெயிண்டிங் பெயிண்டிங்னு சொல்லிட்டு அவனை கண்டபடி படிக்க விடாமல் அங்கே அங்கேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு இன்றைக்கி வந்து அவன் எங்கே நிற்கிறான் பாரு அப்படின்னு திட்ட வந்து, நான் எப்படிடா வெளியில் போவேன், எப்படி வந்து எல்லாரையும் ஊரில் இருக்கவங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணுவேன், தினேஷ் அவங்க அப்பா நாளைக்கு வாக்கிங் போகிறப்ப என்கிட்ட கேட்பார்ல நீ என்ன மார்க்குன்னு, நான் என்ன சொல்லுவேன், உங்கள் அம்மாவோட எப்படி வெளியே போக முடியும், அந்த தெருமுனையில் இருக்கிறவங்க தெரியுமா என்ன அவ்வளோ அசிங்கமாக பேசுவாங்க தெரியுமா அவங்கள, உனக்கே அசிங்கமாக இல்லை, நீ என்ன மறுபடியும் எக்ஸாம் எழுதி மறுபடியும் பாஸ் பண்ண போறியா, எனக்கு நம்பிக்கையே இல்லை, நீ எல்லாம் வாழ்க்கையில் உருப்படுவேன்னு, நீ எல்லாம் இருக்கிறதுக்கு செத்தொழியலாம் போய் தொலை அப்படின்ட்டு அவனை வந்து அந்த பெல்ட்டை தூக்கி போட்டுட்டு எங்கேயாவது போயிடு, மூஞ்சில் நீ முழிக்காதன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு அவர் போய் வந்து உக்காந்துருவார். பாபு வந்து அங்கேயே நின்று அழுதுகிட்டே இருப்பான். அவங்க அம்மா வந்து பண்ணிட்டு, ஏன்டா இப்படி பண்ணுற, நீ எனக்கு எங்களுக்கெல்லாம் பிள்ளையா பிறக்கலன்னு எதுக்கடா அழுத, உன்னால் வந்து எங்களுக்கு வந்து எந்த வித ஒரு சந்தோஷமும் கிடைக்கல, போ போய் தொலை, உள்ளே போ உள்ளே போன்னு சொல்லிட்டு அவனை வந்து உள்ள ரூமில் அனுப்பிச்சிடுறாங்க. பாபு ரூமுக்குள்ளே போயிட்டு ரொம்ப நேரமாக கண்ணை மூடி உக்காந்துட்டு இருக்கான். அவனுக்கு வந்து கண்லேருந்து கண்ணீர் வந்து நிற்கவே இல்லை. தான் எப்படி ஃபெயில் ஆகிட்டமே, தான் லைஃப்பில் ஒரு பெரிய ஃபெயிலியர். அவனுக்கு எப்பயுமே அவன் மனசில் தினேஷை கூட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பான். தினேஷ் வந்து நல்லா மார்க் வாங்கிட்டான், என்னால் அதை வாங்க முடியல, நான் வந்து ஒரு வேளை பெயிண்டிங் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணதால தான் வந்து எனக்கு இப்படி ஆயிடுச்சோன்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப அழுதுட்டு இருக்கான். அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே இருட்டாக இருக்குது.
அவங்க அப்பா சொன்ன அந்த வார்த்தை, எங்கேயா செத்து ஒழி செத்து ஒழின்ற வார்த்தை வந்து அவனை ரொம்ப பாதிக்குது. அது மட்டும் இல்லை, நாளைக்கு வந்து வெளியில் நடந்து போகிறப்ப ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாரையும் எப்படி ஃபேஸ் பண்ணுறது, ஃபெயில் ஆகிட்டோமேன்ற அந்த ஒரு அச்சம், அது எல்லாமே அவனை வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மென்டல் டார்ச்சர் மாதிரி பண்ணி ஒரு மென்டல் ஸ்டேட் ரொம்ப இதாகிடுச்சு. ராத்திரியெல்லாம் அழுகுறான். ராத்திரி ஒரு 2 மணி இருக்கும். அந்த அழுகை நிற்கவே இல்லை. அவனை யாருமே வந்து பார்க்கல அந்த ரூம்குள்ளே என்னன்னு. அவன் நைட்டு சாப்பிடவும் இல்லை. அப்போ அந்த நேரத்தில் அவனுக்கு மைண்டில் வந்து நம்ம எதுக்கு உயிரோடு இருக்கணும், எப்படியாவது செத்துடலாம், இந்த உலகத்தில் நமக்காக யாரும் இல்லை, நமக்குன்னு ஒரு திறமை கிடையாது, நமக்குன்னு ஒரு இதுவும் இல்லை, ஒரு ஃபெயிலியர், நாம் செத்துடலான்னு முடிவு பண்ணி அவங்க அம்மாவோட புடவை வந்து அந்த இதில் இருக்கும், அல்மேரியாவில் இருக்கும், அலமாரியில் இருக்கும். அதை எடுத்து அந்த புடவையை வந்து ஃபேனில் மாட்டி அவன் தூக்கு மாட்டிக்கிறதுக்கு வந்து அவன் கழுத்தில் மாட்டிட்டு தொங்குறான், துடிக்கிறான். துடிச்சிட்டு அப்படியே துடிச்சிட்டே இருக்கும்போது கண்ணை மூடிடுறான். அப்படியே கண்ணை திறந்து பார்க்குறான். பார்த்தா ஒரே வெளிச்சமாக இருக்குது அவனை சுற்றி. ஒரே வந்து லைட் வெளிச்சம் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது. திரும்பி திரும்பி பார்க்குறான். அங்கே நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க, வயசானவங்க, சின்ன குழந்தைங்க, எல்லா விதமான வயசுலேயும் உட்காந்துருக்குறாங்க. எல்லாரும் வந்து ஒரு ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ் ஒன்று போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. அவன் தோள் மேலே யாரோ கையை வைக்கிற மாதிரி இருக்குது. திரும்பி பார்த்தா ஒரு 80 வயசு ஆள் ஒருத்தர் நிற்க உட்காந்துருக்கிறாரு. அவரை பார்த்து நீங்கள் யார் அப்படின்னு பேசுவான் வான்னு சொல்லிட்டு அவர் தோள் மேலே கையை போட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிக்கிட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போகிறாங்க. நடந்து போனவுடனே நீங்கள் யார் சொல்லவே இல்லை அப்படின்னு. நீ எங்கே இருக்கிற தெரியுமா? எனக்கு தெரியல, எனக்கு நீ வந்து இறந்துட்ட. என்னது? ஆமாம், தூக்கு போட்டால் செத்துடுவாங்க தானே, இறந்துட்ட. இப்போ எங்கே இருக்கிற தெரியுமா? நான் வந்து நரகத்தில் இருக்கிறேனா? ஏன் அப்படி கேட்குற? இல்லை, தற்கொலை பண்ணால் நரகத்துக்கு போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. அப்படிலாம் இல்லை, இது வந்து சொர்க்கமும் இல்லை நரகமும் இல்லை, இது அதுக்கு நடுவில் ஒரு இடம். நீ எங்கே போக போகிற அடுத்துன்றதை வந்து முடிவு பண்ணுறதுக்கான இடம். நீங்கள் யார் அப்படின்னு பாபு கேட்க, நான் ரொம்ப நாளாக உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், உன் வாழ்க்கையை இன்னும் கொஞ்ச நாள் பார்ப்பேன்னு நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே நீயே முடிச்சுக்கிட்ட. என்னுடைய வேலை இங்கே வர்றவங்களை, அது முக்கியமாக உன்ன மாதிரி தற்கொலை பண்ணிட்டு வராங்கல்ல, அவங்க தற்கொலை பண்ணது வந்து ஒரு தவறான முடிவுன்றதை அவங்க மனசில் பதிய வைக்கணுன்றது தான் வந்து என்னுடைய வேலை. அதான் இறந்துட்டேனே, எல்லாம் முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் என் மனசில் பதிய வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பாபு கேட்க, இது துடுக்குத்தனமான பேச்சு தாண்டா அவங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அடுத்து உனக்கு ஒரு பிறப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அங்கே போய் இதே மாதிரி முடிவு எடுக்கக்கூடாதுல்ல, அதுக்கு தான் வா போகலாம் வான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரூம்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அந்த ரூம் ஃபுல்லாக ஒரே வாலெல்லாம் வந்து ஒயிட் கலரில் இருக்குது. அப்படியே வந்து ஒரு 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 ப்ரொஜெக்டர் மாதிரி ஒன்று ஆன் பண்ணுறாரு. சுற்றி வந்து யாரோ ஒரு வயசானவருடைய ஒரு ஒரு வீடியோ மாதிரி வருது. இவன் பார்க்குறான். பார்த்துட்டு இதெல்லாம் இது என்ன இது, பொறுமையாக நான் வந்து கொஞ்ச நேரம் இந்த நான் காட்டுற அந்த படங்களை பாரு, பார்க்குறியா, பொறுமையாக பாரு அப்படின்னு பார்த்து காட்டுறாரு. அந்த படத்தில் ரொம்ப வயசானவர் ஒருத்தர் தன்னுடைய சாவு படுக்கையில் படுத்துட்ருக்காரு. அவரை சுற்றி சின்ன சின்ன பசங்க, நிறைய பசங்க, அனாதை குழந்தைகள், அவங்க எல்லாரும் நிற்கிறாங்க, ஆர்ஃபன்ஸ். அப்போ எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க அவருக்காக. ஒரு ஃபாதர், ஒரு பாஸ்டர் ஒருத்தர் வந்து அங்கே ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காரு இவருக்கு. அவர் வந்து கேட்குறாரு, யாருங்க இவர், இவருக்காக வந்து எதுக்காக இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, எனக்கு புரியலை அப்படின்னு கேட்க, இல்லைங்க அவர் ரொம்ப ஒரு நல்ல பெயிண்டருங்க, அவர் சாவ போகிற நிலமையில இருக்கிறார் இல்லைங்களா, நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, இப்போ அவர் வந்து அவருக்கு வந்து இவர் வரைஞ்ச பெயிண்டிங்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து நிறைய அவர் யங்ஸ்டராக இருக்கும்போதே நிறைய இடங்களுக்கு வந்து அது விற்றுடுவார். விற்றுட்டு அதில் வர காசை வச்சு அவர் ஒரு ஆர்ஃபனேஜ் நடத்தினார். அது நிறைய பேருக்கு வந்து உதவியாக இருந்தது. அதில் பல பேர் வந்து அவரை பார்க்க வரணும் கடைசியான ஆசையில் வந்திருக்கிறாங்க. இவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரா இவர் லைஃப்பில்? ஆமாம் அப்படின்னு. அவர் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு வந்து டாக்டர் கேட்க, நீ எப்படி நினைக்கிற அப்படின்னு அந்த பாபுவை பார்த்து அந்த கேள்வி கேட்குறாரு. பாபுவுக்கு ஒன்றும் புரியல. எனக்கு தெரியல இது எதுக்காக என்கிட்ட இதெல்லாம் காட்டுறீங்கன்னு. அவர் வாழ்க்கையில் என்னென்னலாம் கோத்ரூ பண்ணாருன்னு தெரியுமா? இப்போ அவர் மனசில் என்ன நினைக்கிறாருன்னு தெரியுமா? பாரு அப்படின்ட்டு ஒன்று. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த வயசானவர் வந்து கொஞ்சம் ஒரு 50 வயசு அந்த டைமில் அவர் வந்து உட்காந்துருக்கிறாரு. அவங்க மனைவி, அவரோட மனைவி வந்து கேன்சரில் இறந்துட்டாங்க. உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாரு அங்கே. அவருடைய ஃப்ரெண்டு பக்கத்தில் தோள் மேலே கையை வச்சு, எதுக்குடா என்னடா நாங்கள்லாம் இருக்கிறோம், இல்லைடா அவளுக்கும் எனக்கும் சின்ன வயசுலேருந்து குழந்தையே இல்லைடா, எங்கள் லைஃப்பில் வந்து எனக்கு நான் அவளுக்கு நான், இப்போ அவளும் என்னை விட்டு போயிட்டா, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலடா அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல விடு, நீ இன்னும் லைஃப்பில் நீ நிறைய பண்ண போகிற, இத்தனை நாள் நல்லது பண்ணியிருக்கிற யார் யாருக்கோ உனக்கு நல்லது நடக்காமையே போயிடும், பொறுமையாரு அப்படின்னு சொல்ல, அப்படியே தலையை குனிஞ்சு உக்காந்துருக்கிறான். பார்த்தல்ல அப்படின்னு இந்த வயசானவர் கேட்குறாரு பாபுவை பார்த்து. ஒரு பொண்டாட்டி இறந்துட்டாங்க, அவர் எவ்வளோ சோகமாக இருக்கிறாரு, ஆனாலும் அவர் வந்து 90 வயசு வரைக்கும் வாழ்ந்தார் தெரியுமா? 40 வருஷம் தனியாக இருந்தார் தெரியுமா? யாரும் இல்லாமல். எதுக்காக யோசி அப்படின்ட்டு. அப்புறம் அவருக்கு ஒரு 45 வயசாகுது. அப்போ அவருடைய அவங்க அம்மா இறக்குறாங்க. அப்படியே தலையை குனிஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அவங்க அம்மா மறுபடியும் வந்து அந்த ஃப்ரெண்டு வரான், தோள் மேலே கையை வச்சு, என்னால் வந்து சின்ன வயசுலேருந்து வந்து நான் பெயிண்டிங் வரையணும் இது பண்ணணும்னு ஆசைப்பட்டதே அவங்க தான்டா. இன்றைக்கி நான் இங்கே இருக்கிறேன், இந்த நிலமையில இருக்கிறேன்னா அதை பார்த்துக்கிட்டு என் கூடயே இருப்பாங்க, ரொம்ப நாள் இருப்பாங்கன்னு ஆசைப்பட்டேன்டா. இன்றைக்கி அவங்க இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கிறான். அப்போ வந்து என் ஃப்ரெண்டு சொல்கிறான், இல்லைடா உன் லைஃப்பில் இன்னும் நிறையா இருக்குடா, மனசை விட்டுறாத, நாங்கள்லாம் இருக்கிறோம், தைரியமாக இரு. அம்மா எங்கே இருந்தாலும் வந்து நீ நல்லா இருக்கணும், நீ நல்லபடியாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, வருத்தப்படாத இதை நினச்சி அப்படின்றான். பார்த்தல்ல, இறப்புன்றது வந்து லைஃப்பில் எப்பயுமே வந்துக்கிட்டு இருக்கும், இன்னும் பாரு அப்படின்னு சொல்ல அவருக்கு 40 வயசாகுது. அந்த டைமில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்ட் எக்ஸிபிஷன் வந்து நடக்குது. அதில் இவருடைய ஆர்ட் பெயிண்டிங் வந்து கலந்துக்குது. அந்த பெயிண்டிங் வந்து அவர் சின்ன வயசில் வரைஞ்ச பெயிண்டிங். அதை எடுத்துகிட்டு போய் அதை ப்ரெசென்ட் பண்ணுறாரு. அதை ப்ரெசென்ட் பண்ணும்போது அவருக்கு வந்து அந்த இடத்துல ஒரு இன்டர்நேஷ்னல் ரெக்கக்னிஷன் கிடைக்குது. அந்த பெயிண்டிங்க்கு கொஞ்ச நாளில் அவருக்கு வந்து ஒரு நோபல் பீஸ் ப்ரைஸ் வந்து அந்த பெயிண்டிங் வந்து அவ்வளோ பெரிய வந்து இன்ஃப்ளூயன்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கிற வேர்ல்டு லெவலில் ஒரு நோபல் பீஸ் ப்ரைஸ் வந்து அவருக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு அவ்வளவு யங் ஏஜில் அவருடைய பெயிண்டிங்கை வந்து இவ்வளவு ரெக்கக்னிஷன் கிடைக்கிறது. அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, எல்லாருமே பாராட்டுறாங்க அவரை. அங்கேருந்து பார்க்குறாரு, அவருக்கு வந்து இத்தனை பேர் நம்மளை பாராட்டுறாங்க அப்படின்றது மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருந்தாலும் தனக்கு நிறைய வேலை இருக்குன்னு நினைக்கிறாரு. அப்புறம் என்ன நினைக்கிற, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்றான் பாபு. இன்னும் பாரு, இது அவருக்கு 30 வயசு. 30 வயசில் வந்து அவர் பாரு எப்படி இருக்கிறாருன்னு. 30 வயசில் தன்னுடைய நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு வேலை அவருக்கு பிடிக்கவே இல்லை. அந்த வேலையை விட்டு வெளியில் வராரு. அப்போ அவருடைய மனைவி அவங்கள வந்து கையை பிடிக்கிறாரு. பிடிச்சி மனைவிட்ட கேட்குறாரு, நமக்கு வந்து நிரந்தர வருமானன்றது ஒன்று இல்லைன்னா எப்படி? நீங்கள் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து பெயிண்டிங் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு அதை தான் பண்ணணும்னு லைஃப்பில் ஆசையாக இருக்குது, அதனால தான் இந்த வேலையை விடுறீங்க இல்லைங்க? ஆமாம், ஆனால் என்ன பண்ண போகிறதுன்னு தெரியலையே. என்ன அவங்க அப்பா அவர் வந்து நிற்கிறாரு பக்கத்தில். டேய் கவலைப்படாதடா, பார்த்துக்கலாம்டா, உனக்கு இது பிடிச்சிருக்குல்ல, இதை நீ போய் பண்ணு, இதில் உனக்கு என்ன கிடைக்குது என்ன பண்ணுதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, அவங்க அம்மாவும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. தலையை குனிஞ்சு நிற்கிறான் அவன். நின்றுக்கிட்டு நான் வந்து எப்படி எனக்கு வந்து இந்த லைஃப் வந்து இப்படியே போயிடுமோன்னு பயமாக இருக்குது எனக்கு. நான் சக்சீட் ஆவேனா, சக்ஸஸ் வருமான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாது, நாங்களாம் இருக்கிறோம் அவன் கூட அப்படின்னு அவங்க எல்லாருமே வந்து அவனை வந்து இது பண்ணுறாங்க. பாபுவை பார்த்து கேட்குறாரு, எப்போ என்ன நினைக்கிற? ரொம்ப கொடுத்து வச்சவருங்க அவர். ஏன் இத்தனை பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? எனக்கும் பெயிண்டிங்னா ரொம்ப பிடிக்கும், ஆனால் பாருங்கள் பெயிண்டிங்னா லைஃப்பில் ஒன்றுமே கிடையாது, அதை ஒன்றுமே பண்ண முடியாது அதனால் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மத்தியில் யார் எத்தனை பேர் அவர் சப்போர்ட் பண்ணுறாங்க, ரொம்ப கொடுத்து வச்சவருங்க அவர், அவங்க அப்பா அம்மா. அப்படியா, பாரு இன்னும் கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்ல அவனுக்கு ஒரு 20 வயசாகுது. அப்போ அவங்க அப்பா வராரு வீட்டுக்கு. வரும்போது அங்கேருந்து வந்துட்டு இவன் ரூம்குள்ளே வராரு. வந்துட்டு பார்க்குறாரு, காலேஜை உனக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு சேர்த்தேன், என்னத்தை பண்ணி தொலைச்சிருக்க நீ? உனக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்தேன், காலேஜில் ஃபெயில் இந்த வருஷம். நீ எவ்வளோடா உனக்கு ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்க இந்த பெயிண்டிங் இது அது இந்த மண் இதெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு உங்க படிக்கிற வேலையும் இது பண்ணுற லைஃப் வந்து இதில் கிடைக்க போகிறது இல்லைடா பாபு, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு திட்டுறாரு அவங்க அப்பா. இந்த பெயிண்டிங்கெல்லாம் வந்து அங்கேருந்து கிழிச்சு போடுறாரு அவன் ரூமில் இருக்கிற பெயிண்டிங்கெல்லாம். அவன் எப்படியோ கஷ்டப்பட்டு அவர் காலில் விழுந்து ஒரு சில பெயிண்டிங்கை மட்டும் எடுத்து கையில் பிடிச்சி வச்சுக்கிறான். இப்படியே இருந்தானா நீ வீணாக போயிடுவேடா அப்படின்னு சொல்ல, அங்கேருந்து வந்து ஃப்யூச்சரில் அவனுக்கு மனைவி ஆக போகிற அந்த பொண்ணு அங்கேருந்து ஓடியாரா. ஓடியாந்து அவள் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறா பாபுவை. அங்கேருந்து வந்து நிற்கிறா வாசலில். பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. யார் இது அப்படின்னு. நான் பாபுவோட ஃப்ரெண்டு அப்படின்னு. ஃப்ரெண்டுனா நான் பாபு நானும் ஒருத்தர் ஒருத்தரை லவ் பண்ணுறோம். இதில் இது வேறையா அவனுக்கு? இதில் லவ் வேறையா அவனுக்கு? ஏண்டி எனக்கு வந்து என்னை ஊரில் எனக்கு அசிங்கப்படுத்தணும்னு தான் எல்லாரும் முடிவு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு திட்டுறான். நான் பாபுவை பார்த்து அவரை கேட்குறாரு. இப்போ வந்து பாபுவை பார்த்து அவர் கேட்குறாரு, இப்போ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்க, எனக்கு தெரியல, எப்படி மனுஷங்க வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்களா இப்படியா? இன்னும் இல்லை முடியல பாரு அப்படின்னு சொல்ல, 18 வயசு பரீட்சையில் ஃபெயில் ஆகிடுவான். ஃபெயில் ஆனதுக்கப்புறம் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பான். அவன் ரூம் ஃபுல்லாக அவனோட பெயிண்டிங்ஸ். அப்போ தான் பாபுவுக்கு புரியுது, அவன் பார்த்த அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தன்னுடைய வாழ்க்கையை தான். அப்போ தான் புரியுது அவனுக்கு. இப்போ திரும்பி இவரை பார்க்குறான். பார்த்துட்டு, என்ன பார்க்குற? இது உன்னுடைய வாழ்க்கை, நீ வாழ வேண்டிய வாழ்க்கை, நீ என்ன இழந்திருக்கிறன்றதை வந்து உங்ககிட்ட காட்டணுன்றது தான். எனக்கு வந்து இவ்வளவு அவார்ட்ஸ், இவ்வளவு லவ், இவ்வளவு விஷயம் என் லைஃப்பில் கிடைக்குதா, எனக்கு புரியல.
உன் வயசுக்கு உனக்கு அனுபவம் பத்தலை, அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்துட்ட. நீ வாழ்ந்திருந்தனா நீ உன்னால் எத்தனை பேர் வாழ்ந்திருப்பாங்கன்னு பாரு. உனக்கு இந்த திறமையை நான் கொடுத்தது வந்து வெறும் சும்மா ஒரு பெயிண்டிங் பொழுதுபோக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்ததில்ல, உன்னால் உன்னுடைய பெயிண்டிங்கால் எத்தனை பேர் வாழ்ந்துருக்கிறாங்கன்னு பாரு. இன்றைக்கி ஒரு சில பேர் உன்னை சுற்றி இருக்கிறவங்க உனக்கு வந்து லவ் பண்ணல, உன்னை வந்து அவங்க சந்தோஷப்படுத்தலை, ஒரு பிரச்சனை இருக்குன்னா உடனே உயிரை எடுத்துக்கிறதா? இப்போ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, பாபு எப்படியாவது நான் திரும்ப போயிட முடியுமா? எனக்கு அந்த வாழ்க்கையை வாழணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் காட்டின பிரச்சனைகள் வந்து கொஞ்சம்தான், இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. உனக்கு தெரியுமா, அவனுக்கு குழந்தை பிறந்து அவனுக்கு அவனுடைய குழந்தை வந்து இறந்துடுச்சு 2 தடவை. இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி தான் அவன் வந்திருக்கிறான். இதெல்லாம் நீ அனுபவிக்கணும்னு நினைக்கிறியா? ஆனால் ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி அனுபவிக்கும் போது அவன் மனசில் வந்து எப்படியாவது என்னை கொண்டுட்டு போயிடு, என்னை சாவடிச்சுன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனாலும் வாழ்ந்தான். ஏன்னா வாழ்க்கைன்றது வந்து அவனுக்கு இருக்கிற திறமைன்றது அது அவன் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, அவனை சுற்றி இருக்கிறவங்க வந்து அந்த மூலியமாக என்னென்ன பலனை அனுபவிக்க போகிறாங்கன்றதுல தான் இருக்குது. இன்னும் நீ வாழணும்னு ஆசைப்படுறியா? கண்டிப்பாக நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், என்னை விட்டுடுங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா, 1000 வருஷம் ஆகும். என்னது? ஆமாம், உயிர்ன்றது என்ன நினச்சிக்கிற? உடனே வந்து இப்போ பிறந்துடுவேன், நாளைக்கு வந்து மறுபடியும் வந்து இறந்த போய் பிறந்துடும்னு நினைக்கிறியா? உன்ன மாதிரி இங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா வாழணுன்றதுக்காக? உன்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, 1000 வருஷம் ஆகும். இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கிறான். அப்போ அப்படியே அழுதுகிட்டே இருந்ததப்ப அப்படியே கண்ணை திறந்து பார்க்குறான். அவன் பெட்ரூமில் படுத்திருக்கான். அந்த புடவை வந்து அந்த ஃபேன்லேருந்து வந்து கிழிஞ்சி கீழே விழுந்துடுச்சு. அப்படியே அவன் கீழே விழுந்து கிடக்குறான். சத்தம் கேட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும் அங்கேருந்து ஓடியாராங்க. ஓடி வந்து, டேய் என்னடா பண்ணி தொலைச்சிருக்க அப்படின்னு அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு அப்படியே ஷாக்காகி நிற்கிறாரு. அவங்க அம்மா பார்த்துட்டு பாபு பாபுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அழுவுறாங்க. அவனை கன்னத்தை தட்டி தட்டி அவன் ஒரு மாதிரி இதில் ஒரு மயக்க ஸ்டேட்டில் இருக்கிறான். அவனை தட்டி தட்டி அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனால் பொழைச்சிக்கிறான். அவனுக்கு தனக்கு நடந்தது, யாரை பார்த்தோம், எங்கே போனோம், இதெல்லாம் வந்து கனவா நனவா, இது என்ன, அவனுக்கு எதுவும் புரியல. ஆனால் ஒரு விஷயம், வாழ்க்கையில் வந்து பிரச்சனைன்றது வரும். அது ஒன்று ஒன்றையும் நாம் தாண்டி தான் போகணும். நமக்கு உதவி செய்கிறதுக்கு நாம தான் இருக்கிறோம், நாம் மட்டும்தான் இருக்கிறோம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நமக்கு ஆறுதலாகவும் இருக்கலாம். ஒரு சில சமயங்கள் அவங்க நம்மளை கோபப்படுத்துகிறதா இருக்கலாம், இல்லை வந்து வருத்தப்படுத்துகிறதா இருக்கலாம். ஆனால் வாழ்க்கைன்றது நாம் வாழ வேண்டியது, இது நம்முடைய வாழ்க்கை. அவன் மரண படுக்கையில் அவன் இருந்தப்ப அங்கே சுற்றி இருந்த அத்தனை பேர் அவனுக்காக வந்து அழுததும், அவன் வாழ்க்கையில் அவன் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறான்னு நினைக்கும் போது அவனுக்கு வாழணுன்ற ஆசை வந்துடுச்சு, ஒரு நம்பிக்கையும் வந்திருக்கு.
அவ்வளவுதான் மக்களே. இந்த கதை மூலியமாக வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்றதை நான் திரும்ப சொல்ல போகிறதில்ல. இது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க்கை ஒரு முறை தான், அதை வீணாக்கிடாதீங்க. தற்கொலை வந்து எதுக்கும் தீர்வு கிடையாது. உங்களை பல விஷயங்கள்லேருந்து அது உங்களுக்கு கிடைக்க போகிற பல வாய்ப்புகள்லேருந்து அது வந்து உங்களை திருப்பி கொண்டு போயிடுது. வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க. தைரியமாக வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.